தைலாபுரத்தை தேடி வந்த பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் கையெழுத்தானது பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி. பேரன்பிற்குரிய தொப்புள் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வேலமர்கார். பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி. பாட்டாளி மக்கள் கட்சி தன்னுடைய அரசியல் முக்கியத்துவத்தை மீண்டும் நிரூபித்திருக்கின்றார்கள். அதிகாலை 5 மணிக்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்கள் அண்ணாமலையும் எல் முருகனும் தைலாபுரத்தை தேடி வந்திருக்கின்றார்கள். இன்று சேலம் பொதுக்கூட்டம் இருக்கக்கூடிய வேளையில் கூட பாட்டாளி மக்கள் கட்சி தங்கள் கூட்டணியில் இடம்பெற வேண்டும் என்கின்ற நலன் கருதி, தமிழ்நாட்டின் நலன் கருதி, தேசியத்தின் நலன் கருதி, வளர்ச்சி பாதையில் பாரத தேசம் செல்ல வேண்டும் என்பதற்காக இந்த கூட்டணி முடிவுகள் எடுக்கப்பட்டிருப்பதாக தைலாபுரத்தில் கலந்துரையாடப்பட்டிருக்கு. மருத்துவர் ஐயா அவர்களும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் சந்தித்த எல் முருகனும் அண்ணாமலை அவர்களும் இதை குறித்து விரிவாக விவரித்திருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி 10 தொகுதியில களமிறங்க இருக்கின்றார்கள். அதற்கான ஒப்பந்தமும் கையெழுத்தாகி இருக்கின்றது. சிதம்பரம், கடலூர், தருமபுரி, சேலம், ஆரணி உள்ளிட்ட பாட்டாளி மக்கள் கட்சி களமிறங்கக்கூடிய 10 தொகுதியிலும் வெற்றி பெறுவது உறுதி என ஊர்ஜிதம் ஆகியிருக்கின்றது. திமுகவை எதிர்த்து களமாடக்கூடிய இந்த பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி மகத்தான மாபெரும் வெற்றியை பெறும். நன்றி.